M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் திரைக்கு வந்த கொட்டுக்காளி படம் குறித்து மரியாதைக்குரிய இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து ஒரு திரைப்படத்தினுடைய ஆடியோ லாஞ்சில் பேசியிருந்த செய்தியை பார்க்க முடிஞ்சது. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் கொட்டுக்காளி படத்துடைய தயாரிப்பாளராக இருந்தால் நிச்சயம் இந்த கொட்டுக்காளி படத்தை திரைக்கு கொண்டு வந்திருக்க மாட்டேன். இந்த படத்தை வந்து ஓடிடியில் வித்திருக்கலாம் சிவகார்த்திகேயன் தன்னோட இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி, இல்லை சர்வதேச விழாக்களில் வந்து வச்சிருக்கலாம், அதோட அதோடைய மரியாதையை காப்பாற்றிருக்கணும். திரையரங்குக்கு இந்த படத்தை கொண்டு வந்துடக்கூடாது. படம் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் என்ன முட்டாள்களா? இரநூறுவா ஆயிரம் ரூபா காசு கொடுத்து படம் பார்க்குறான் குடும்பத்தோட வந்து, அவனுக்கு வந்து நீங்கள் எதுக்கு இந்த படத்தை தொடக்கமும் இல்லை, இன்டர்வலும் இல்லை, முடிவும் கிளைமாக்ஸும் இல்லை, இப்படி ஒரு படத்தை எதுக்கு நீங்கள் வந்து தேட்டருக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டாரு. அதை தாண்டி இன்னொரு வார்த்தையை மரியாதைக்குரிய இயக்குனர் அண்ணன் அமீர் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. இது ரசிகர்கள் மேல் நிகழ்த்தப்பட்ட வன்முறை அப்படின்னாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல, எது ரசிகர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறை? உங்களுடைய ஆதி பகவன் படத்தை எந்த அடிப்படையில் நீங்க திரைக்கு கொண்டு வந்தீங்க? அந்த படம் தமிழ் சினிமாவில் வெளிவந்த படங்கள்ல மிக மோசமான படமாக எல்லா பத்திரிகைகளாலும் விமர்சிக்கப்பட்டது, எல்லா ஊடகங்களாலும் அன்றைக்கு விமர்சிக்கப்பட்டது. ஜெயம் ரவியுடைய திரை வாழ்க்கையில அந்த படம் மிக மோசமான படமாக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. அப்படிப்பட்ட படத்தை நீங்கள் திரைக்கு கொண்டு வந்தது வன்முறையா இல்லையா? அதே போல நீங்க நடிச்சு வெளிவந்த யோகி படம் கடுமையான விமர்சனத்துக்கு உட்பட்டுச்சு. உங்களுடைய நடிப்பை தாண்டி அந்த படத்துல வேற எதுவுமே இல்லை. அது ரசிகர்கள் மேல் நிகழ்த்தப்பட்ட வன்முறை இல்லையா? சமீபத்துல நீங்க நடிச்சு வெளிவந்த உயிர் தமிழுக்கு படம், அந்த படம் எந்த மாதிரியான முறை? அது நன்முறையா இல்ல வன்முறையா? ஒரு படத்தை ஆறு வருஷம் எடுத்து கதாநாயகி ஒரு காட்சியில ஒல்லியா இருப்பாங்க, ஒரு காட்சியில குண்டா இருப்பாங்க. ஒரு படத்தை மூணு டைரக்டர் எடுத்து, மூணு தயாரிப்பாளர் எடுத்து, மூணு தயாரிப்பாளர் கூட எடுக்கலாம், கதை நாயகி கூட மாறிக்கலாம், கதை நாயகர் கூட மாறிக்கலாம். ஆனா மூணு டைரக்டர் எடுத்த ஒரே படம் உயிர் தமிழுக்குங்கிற படம், நாற்காலியா இருந்து உயிர் தமிழுக்கா மாறிச்சு. அது எந்த மாதிரியான முறை? இதெல்லாம் பேசினா எப்படி இருக்கும்? நீங்க அண்ணன் அமீர் அவர்கள் வந்து ஒரு ஆகச்சிறந்த படைப்பாளி, ஒரு கலை வடிவத்தை, ஒரு ஆர்ட் ஃபார்மை மக்களுக்கு வந்து காட்டக்கூடிய ஒரு நல்ல சிறந்த படைப்பாளி, எந்த மாற்றுக்கிறது இல்லை. பருத்திவீரன் படத்துல அண்ணன் அமீர் அவர்கள் வந்து எதை மைய கருவாக வச்சிருந்தாரோ ஆணவ படுகொலை தான் அந்த படத்தினுடைய மைய கரு. அது பல பேசுபடு பொருளா மாறல. இன்னைக்கு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு பருத்திவீரன் படத்துல ஒரு லாரி வந்து ரெண்டு பேரும் அடிச்சு கொடுத்து லாரியோட பெயர் முதற்கொண்டும் பேசுபடு பொருளாக மாறுது. அது அண்ணன் அமீர் அவர்களுடைய குறியீடு. ஆதிக்க மனநிலை கொண்டவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு படம். படத்துல சாதிய வார்த்தைகள் இருந்தாலும் அது சாதியத்துக்கு எதிராக எடுக்கப்பட்ட படம் பருத்தி வீரன். அப்படிப்பட்ட படத்தை எடுத்த அண்ணன் அமீர் அவர்கள், நீங்க ஆணவ படுகொலை பேசுனா சரி, அதே ஆணவ படுகொலையை மையக்கருவாக வைத்துக் கொண்டு அந்த மதுரை மண்ணில் பிறந்த ஒருத்தர் ரத்தமும் சதையுமாக காட்சிப்படுத்த வேண்டிய ஒரு படத்தை சிறந்த கலைப்படமா மாத்துறான்.
படத்துல காதலிக்கிற ஒரு பெண், அது ஒரு குறிப்பிட்ட வேறு சமூகத்தை காதலிக்கிற ஒரு பெண்ணை பேய் பிடிச்சிட்டுன்னு சொல்லி சாமியார்ட்ட அழைச்சிட்டு போற ஒரு குடும்பம் எவ்வளவு பெரிய சாதிய ஆதிக்கவாதிகளாக, எவ்வளவு பெரிய பிற்போக்குவாதிகளாக இருக்காங்க அப்படிங்கிறதான் அந்த இயக்குனர் வினோத்ராஜ் சொல்ல வர்ற செய்தி. அத காதலால் அவ அவ காதலிக்கிறா, இந்த பையனை காதலிக்கிறா அப்படிங்கிற காதல் காட்சி இல்லை, காதலுக்கான பாட்டு இல்லை, காதலுக்கான வசனம் இல்லை, காதலிக்கிற எந்த காட்சியும் படத்துல வைக்கல. ஆனா காதலால் அவ்வளவு அவ எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாங்கிறதுக்கு ஒரே ஒரு ஷாட். ஆனா அந்த காதலால் இப்ப இன்னைக்கு எவ்வளவு பெரிய துயரத்துக்கு ஒரு ஆட்பட்டிருக்கா அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமான படமும் நகர்த்துது. அதுக்குள்ள கூடிய ஆணாதிக்க சிந்தனை, மூடநம்பிக்கை சிந்தனை, பெண்ணியத்துக்கு எதிரான ஒட்டுமொத்தமான குடும்பம் நிக்கிறது, இது எல்லாத்தையும் மொத்தமா ஒன்றரை மணி நேரத்துல ஒருத்தன் போட்டு உடைச்சிட்டான். ஆடியன்ஸுக்கு உணர்த்துறான். அது உணர வைக்கணும்ல. இது வந்து பாட்டு இல்லை, ஃபைட் இல்லை, சண்டை இல்லை, பின்னணி இசை இல்லை, காமெடி காட்சிகள் இல்லை, துணை நடிகைகள் இல்லை, வேற எதுவுமே இல்லை. இது இதெல்லாம் தேவைப்படுது தமிழ் சினிமாவுடைய இதுதான் தேவைப்படுதுன்னா தமிழ் சினிமா ரசிகர்களுடைய தரத்தை உயர்த்துவதற்கு ஒருத்தன் முயற்சி பண்றான். இசை இல்லாம, பாட்டு இல்லாம, சண்டை காட்சி இல்லாம, பின்னணி இசை இல்லாம, துணை நடிகர் இல்லாம, காமெடி ட்ராக் இல்லாம, சொல்ல போனா இந்த படத்துல கிளைமாக்ஸே இல்லை. அந்த கிளைமாக்ஸை ரசிகர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நீ திருந்து திருந்தாம போ, அதை நான் உனக்கு ஒப்படைக்கிறேன்றான். ஒரு வாதத்தை உருவாக்க நினைக்கிறான். அதை மொத்தமா முடிச்சுக்கிட்டி இல்ல இல்ல தமிழ் சினிமா தான் இப்படிதான் இருக்கணும். ஒரு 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 ஓப்பனிங் சீன் இருக்கணும், ஒரு குத்து பாட்டு இருக்கணும், நல்ல ஒரு அருமையான இன்டர்வல் பிளாக் இருக்கணும், கிளைமாக்ஸ்ல சுபம் நல்வர் நல் வணக்கம்னு போடணும் அப்படின்னு முடிவு பண்றதுக்கு பேரு வன்முறை தானே. நீங்க இப்படித்தான் இருக்கணுங்கிறதுக்கு இன்னொன்னு எல்லாத்தையும் தானே எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. எப்படி வந்து வாழைங்கிற படம் வரும்போது நீங்க இந்த படத்தை தேட்டருக்கு கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி அண்ணன் அமீர் கேட்கிறாரு. அது எப்படி ஒரு படம், இன்னொரு ஒரு வாழை படம் நல்ல படம், மக்களுக்கான படம், நல்ல ஆகச்சிறந்த கலை படிப்பு படைப்பு. ஆனா வாழை வரும்போது கொட்டுக்காளி வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அதான ஒரு உச்சபட்ச வன்முறை அது. இந்த படம் தான் தேட்டருக்கு வரணும், இந்த படம் தேட்டருக்கு வரக்கூடாது, சின்ன படம் தேட்டருக்கு வரக்கூடாது, பெரிய படம் தான் வரணும், பெரிய படம் வரும்போது சின்ன படம் வரக்கூடாதுன்னு சொல்றதே வன்முறை தானே. இன்னொன்னு சொல்றாரு, கோட் படம் வரும்போது வாழை படத்தை கொண்டு வருவீங்களான்னு கேட்கிறாரு. ஏன் கோட் படம் வரும்போது வாழைப்படம் வந்தா என்ன? கோட் ஒரு பக்கம் ஓட போகுது, வாழைப்படம் ஒரு பக்கம் ஓட போகுது. வாழைப்படம் நல்லா வந்தா வாழைப்படத்தை பார்க்க போறாங்க, விஜயோட கோட் படம் வந்தா விஜய் படத்தை பார்க்க போறாங்க. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? இதுதான் ஆகச்சிறந்த அடிப்படைவாதம், இதுதான் ஆகச்சிறந்த மேலாதிக்க சிந்தனை, இதுதான் ஆகச்சிறந்த அடக்குமுறை, ஆகச்சிறந்த வன்முறை. அதை ஆனா அமீர் வாயிலிருந்து கேட்கும் போதுதான் பெரிய வேதனையா இருக்கு.
கொட்டுக்காளி திரைப்படத்தை நான் நான் எடுத்திருந்தேன், தயாரிச்சிருந்தேன் அப்படின்னா நான் தேட்டருக்கே கொண்டு வந்திருக்க மாட்டேன். அதை வணிக நோக்கத்தில் கொண்டு வந்து திணிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான்.
மூணு படம் ரிலீஸ் ஆகுதுங்க தமிழ்நாட்டுல. இதுல என்னப்பா அரசியல் இருக்கு, எதுக்கு பேச நினைக்காதீங்க. இதுல மிகப்பெரிய அரசியல் இருக்கு.
வாழை, போகுமிடம் வெகு தூரம் இல்லை அப்படிங்கிற படம், கொட்டுக்காளி மூணு படம். இதுல வாழை படம் நல்லா இருக்கு, ஆடியன்ஸ் பாக்குறாங்க, எல்லா இயக்குநர்களும் பாராட்டுறாங்க. கொட்டுக்காளி படம் தமிழ் சினிமாவுடைய முக்கியமான இயக்குநர்களும் பாராட்டுறாங்க. போகுமிடம் வெகும் தூரம் இல்லைங்கிற படமும் நல்ல தாக்கத்தை ஆடியன்ஸ் ஏற்படுத்து. ஆனா இந்த மூணு படத்துக்கும் சரியான ஈக்குவலான தேட்டர் கிடைச்சிருக்கானா இல்ல. படம் வாழை படமும் கொட்டுக்காளி படமும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முத நாள் காலையில வரைக்கும் புக் my ஷோல கொட்டுக்காளி படம் வரவே இல்லை, காட்டவே இல்லை. முழுக்க முழுக்க வாழை மட்டும் தான் காட்டுது. தங்கலான் ஏற்கனவே இந்த தங்கலான் ஓடிக்கிட்டு இருக்கு. கொட்டுக்காளி படம் எந்த திரையிலையும் புக் my show அப்படிங்கிற ஆப் மூலியமா தான் இன்னைக்கு பெரும்பான்மையான இளைஞர்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணி பாக்குறாங்க. எங்கேயுமே இல்லை. ஏன் இல்லை? தேட்டர் கிடைக்கல. ஏன் கிடைக்கல? தேட்டர் கிடைச்சி முத நாள் இரவு தான் புக் my ஷோலையே கொட்டுக்காளி படம் வருது. அதுலயும் ஒரு நாலு ஸ்கிரீன் இருக்கலாம். எந்த ஸ்கிரீன்ல மொக்கையா இருக்குமோ, எதுல வந்து ஒரு ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்காதோ அந்த ஸ்கிரீன்ல அந்த படம் போடப்படுது. பெரிய ஸ்கிரீன்ல வாழை போடப்படுது. ஏன்னா வாழையை தயாரிச்சது Red Giant Movies. Red Giant movie தயாரிச்சனாலே ஒட்டுமொத்தமான மீடியா, ஒட்டுமொத்தமான யூடியூப் முழுக்க வாழைக்கான ப்ரொமோஷன். வாழை நல்ல படம் இல்லைன்னு சொல்லல, ஆனா கூடுதலாக ரெட் ஜெயண்ட் தயாரிப்பு என்பதனால் அந்த படத்துக்கான முக்கியத்துவம் நூறு மடங்கு இருக்குன்னா கொட்டுக்காளிக்கு பத்து மடங்கு, போகுமிடம் வெகு தூரம் இல்லைக்கு அஞ்சு மடங்கு. இதுக்கு பேர் என்ன? ஒரு படம் நல்ல படமோ கெட்ட படமோ அப்படியெல்லாம் தாண்டி இந்த படம் ஓடணும் ஓடக்கூடாது, இந்த படத்தை இவன் பார்க்கணும் பார்க்கணும்னு முடிவு பண்றது ஒரு குறிப்பிட்ட நிறுவனமா இருக்கு. இதுக்கு பேர் தான் கார்பரேட் அரசியல், இது பேர் தான் மோனோபோலி கல்ச்சரு. நீங்க வந்து எல்லா படத்தையும் வந்து மொத்தமா வாங்கி வச்சுக்கிட்டு எனக்கு கொடு, எனக்கு கொடுத்தா உன படம் நல்ல படம், உனக்கு அவார்டு கிடைக்கும், உன்னை யூடியூப்ல வச்சு பேச வைப்பேன், எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையும் உன்னை போக வைப்பேன், ரிவ்யூ கொடுக்க வைப்பேன், எல்லாம் பண்ண வைப்பேன். ஆனா எனக்கு நீ இந்த படத்தை தரலனா உன் படத்தை தடை பண்ணுவேன். அது எனக்கு பிடிக்காத தயாரிப்பாளர் அப்படின்னா நான் மொத்தமா உன் படத்தை ஓட விட மாட்டேன், உன் படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்க வைப்பேன். நெகட்டிவ் ரிவ்யூ மூலமாக இந்த கொட்டுக்காளிக்கு முழுக்க முழுக்க எதிர்மறை விமர்சனங்கள் சமூக வலைதளம் முழுக்க பரப்பப்பட்டுச்சு. குறிப்பா அந்த புளுச்சட்டை மாறன்னு ஒரு அயோக்கிய யூடியூபர் ஒருத்தர் இருக்காரு. ஒரு ஒரு ஒன்னா நம்பர் அயோக்கியம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு புளுச்சட்டை மாறன் தான். ஒருத்தன் படம் எடுக்கிறதுக்கு படுற கஷ்டமும் வேதனையும், அது ஒரு மொக்க படத்தை எடுத்து வச்சிடல, நல்ல படத்தை வச்சிருக்கான், நல்ல கதைக்களத்தை வச்சிருக்கிறான், வாழ்வியல காட்டியிருக்கிறான். மதுரை மண்ணினுடைய ஒட்டுமொத்தமான மக்களையும் அந்த உரிச்சு போட்ட மாதிரி ஒரு படம், ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களுடைய வாழ்வியலை அப்படியே காட்டுறான். அதுல மூட நம்பிக்கைக்கான எதிர்க்கான கருத்து இல்லை, ஆனா அந்த படம் மூட நம்பிக்கைக்கு எதிரான படம். பகுத்தறிவு கருத்துகள் இந்த படத்துல இல்ல, ஆனா அந்த படம் பகுத்தறிவு பேசுற படம். சாதிய ஆதிக்கத்திற்கு எதிரான வசனங்கள் இல்ல, ஆனா கொட்டுக்காளி சாதி ஆதிக்கத்திற்கு எதிரான படம். ஆணவ படுகொலைக்கு எதிரான வசனங்கள் இல்ல, காட்சிகள் இல்ல, ஆனால் அந்த படம் ஆணவ படுகொலைக்கு எதிரான படம். காட்சி காட்டல, வசனம் வைக்கல, ஆனா நம்மளை உணர வைக்கிறான். இந்த படம் சொல்ல வர்ற செய்தி இதுதான்ப்பான்னு. இப்படிப்பட்ட ஒரு படைப்பு ஒரு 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 அடுத்த கட்டம், ஒரு தரம் உயருது. இப்படியும் படம் தமிழ் எடுக்க முடியும். ஒரு முன்ன பின்ன காட்சியை நகர்த்துறது, திரைக்கதையில விளையாடுறது, பிளாஸ்கட்ல அப்படி யோசிச்சு பார்க்கறது, இவன் எப்படி இருந்தா தெரியுமா அப்படின்னு ஒரு ஒரு கொலை காட்சியை காட்டிட்டு அதுல இருந்து இந்த கொலை எப்படி நடந்துச்சுன்னு ஒரு ஸ்கிரீன் பிளே பண்றது, விருமாண்டி மாதிரி முன்ன பின்ன பிளாஸ்கட் போட்டு வர்றது, இது எதுவுமே இல்லை, குழப்பல.
காலையில வண்டி கிளம்புது, மாலையில வண்டி போய் நிக்குது. இதுக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடல், அந்த உரையாடல் மூலமாக அவங்களுடைய உணர்வுகள் மூலமாக மொத்த கதையும் கடத்திட்டாப்புல. இதுக்கு மேல என்ன செய்தி வேணும்? ஆனா புளுச்சட்டை மாறன் ஆஸ்கார் அவரை வின் பண்ணிட்டு வந்த டைரக்டர் மாதிரியும், இவர் ரொம்ப பத்து தேசிய விருது வாங்கின மாதிரியும், பெரிய வந்து இவர் வந்து இப்போ ஃபிலிம் பேர்ல வந்து விருதுகளை வாங்கி குமிச்ச மாதிரியும், இவர் ஒரு படம் எடுத்தார் ஆன்டி இண்டியன் படமா அது. வியூஸுக்காக அடுத்த படத்தினுடைய ப்ரொமோஷன் கிடைக்குது, அதுக்கான காசு கிடைக்குது, ரிவ்யூ போட்டால் காசு வருது, அதில் போடுற பத்து பதினஞ்சு விளம்பரம், ஹேர் டை விளம்பரம், சுண்ணாம்பு விளம்பரம், சுண்டக்காய் விளம்பரம்னு அந்த விளம்பரத்தை போட்டு அதில் வர்ற காசுக்காக ஒருத்தர் ப படைச்சு வச்சுக்கிற ஒரு நல்ல முயற்சி, சிறந்த முயற்சி. இன்னொன்று, சூரியங்கிற ஒருத்தர் வந்து கீழே கிடந்து சாதாரண பல வேலைகளை பார்த்து இன்னைக்கு இது ஒரு நடிப்பு மேலே ஒரு பெரிய பற்று கொண்டு தன் உடலை வருத்தி கொண்டு மேலே ஏறி வர்றாரு. விடுதலை படம் நடிச்சு, கருடன் நடிச்சு மேலே ஏறி வர்றாரு. சிவகார்த்திகேயன் சாதாரண ஒரு விஜய் டிவியில் வேலை பார்த்து ஒரு ஆங்கராக இருந்து ஒரு விஜேவா இருந்து அப்படியே ஜோடி நம்பர் ஒன் போய் அவன் மேலே ஏறி ஒரு த ஒரு ஒரு நடிகராக மேலே வந்து அதில் வர்ற பணத்தை வச்சு ஒரு படத்தை தயாரிக்கணும், நல்ல படத்தை தயாரிக்க நினைக்கிறான். இதே இதே வினோத்ராஜ் அட்லி மாதிரி ஷாருக்கானை வச்சு நானூறு கோடி பட்ஜெட்டில் ஒரு படத்தை எடுக்க தெரியாதா? அவர்கிட்ட இருக்கிற ஆர்ட் ஃபார்முக்கு ஒரு நல்ல படத்தை எடுக்கலாம். ஒரு நல்ல படம்னா நானூறு கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக கமர்ஷியலாக ஒரு படத்தை இதே வினோத் ராஜால எடுக்க முடியும். சூர்யாலையும் வந்து சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனு வினோத் ராஜ் ஒரு கமர்ஷியல் படம் எடுங்க அப்படின்னு ஒரு நாலு பாட்டை வச்சு நாலு பைட்டை வச்சு ஒரு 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 மாஸ்டர் மாதிரி லியோ மாதிரி ஒரு போதை கலாச்சாரத்தை வச்சு ஒரு படத்தை எடுக்க முடியும். ஆனால் அவங்க அதுக்கு வரல, அதை பண்ணவும் விரும்பலை. எளிமையான முறையில் ஒரு வாழ்வியலை காட்டணும், அதை மக்களுக்கும் காட்டணும், உலகத்துக்கும் காட்டணும். இது உலகத்திலிருந்து பார்க்கும்போது ஓ இப்படியெல்லாம் இருபத்தி நாலு நூற்றாண்டுல நடந்துகிட்டு இருக்கான்னு தெரியப்படுத்தணும் எடுக்கிறான். இதுல புளிச்சட்ட மாறங்கிற இந்த இந்த வாம் ஃபயருக்கு என்ன வந்துச்சு? அப்போ கொட்டுக்காளி மீது நிகழ்த்தப்படுகிற இந்த வன்முறை என்பது கொட்டுக்காளி படத்துல அந்த கொட்டுக்காளியா நடிச்ச அந்த ஹீரோயினுக்கு என்ன என்ன வன்முறை நிகழ்த்தப்பட்டதோ அதை விட கொடுமையான வன்முறை அண்ணன் அமீர் அவர்களாலும் புளுச்சட்டை மாறனாலும் இந்த தமிழ் சினிமாவில் கூடிய சில ரிவ்யூவர்களாலும் நிகழ்த்தப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தால், ரெட் ஜெயண்ட் போல குறிப்பிட்ட நிறுவனத்தால் நிகழ்த்தப்படுகிறது. அது ஆகச்சிறந்த மோசமான கொடிய வன்முறை. அந்த அண்ணா பெண் அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு நிகழ்த்தப்பட்ட, அந்த மீனாங்கிற கதாபாத்திரத்துக்கு பாண்டியால் நிகழ்த்தப்பட்ட, அந்த குடும்பத்தால் நிகழ்த்தப்பட்ட வன்முறையை விட கொட்டுக்காளி படத்திற்கு இவர்கள் நிகழ்த்துற வன்முறை கொடுமையானது. ஒரு படம் நல்ல படமா கெட்ட படமாங்கிறது ஆடியன்ஸ். இதே கொட்டுக்காளி ஓடிடில வரும்போது இந்த படம் கொண்டாடப்படும். ஏன்னா இவன் திரையரங்கமே கொடுக்கல, திரையரங்கத்துக்கு ரசிகர்களை போக விடலை, போ தடுத்துட்டான். ரிவ்யூ நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து திரையரங்கத்துக்கு எடுக்க விடாம போட்டு இந்த படத்தை முழுக்க முழுக்க நெகட்டிவ் ப்ரொமோட்டர் கொடுத்துட்டான். ஆனால் அந்த படம் ஓடிடில வந்தா இந்த படத்துடைய ஒவ்வொரு காட்சியிலும் பேசப்படும் பொருளாக நிச்சயம் மாறும். எனக்கு பெரிய வருத்தம்னா இந்த புளுச்சட்டை மாறன்லாம் வந்து ஒரு காசுக்காக பேசுற ஆளு. எவன் காசு கொடுக்கணும் அவனுக்கு பேசுவாரு, எவன் காசு கொடுக்கலையோ அவனுக்கு பேச மாட்டாரு. விள விளம்பரம், அந்த விளம்பரத்துக்காக பேசக்கூடிய ஆள். ஆனால் அமீர் அவர்கள் வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அவர் வந்து மனசில் உள்ளதை அப்படியே பேசக்கூடிய ஆள், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவர் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். ஆனால் அமீர் போன்றவர்கள் இந்த கொட்டுக்காளி படத்தின் மீது நிகழ்த்துக்கிற வன்முறை என்பது அமீர் புளிச்சட்டை மாறனா மாறிட்டாரா இல்லை புளிச்சட்டை மாறா அமீரா மாறிட்டாராங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.